Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் தமிழ் வீடியோ, அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு தலைப்பையும் வரிசையாக கொடுத்துட்ருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப்பும் அந்தந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளோட சேனலில் 5 யூனிட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 5 யூனிட் கம்ப்ளீட் பண்ணி எந்த தலைப்பையுமே மிஸ் பண்ணாமல் அதுக்கான தெளிவான விளக்கம், கூடுதல் குறிப்பு, பாடப்புத்தக குறிப்பு, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குற கொஷின்ஸு, இதை எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம். ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுத்தமிழ் இலக்கணம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பிடிஎஃப் இருக்கும். இன்னொரு பிளேலிஸ்ட்டில் வந்து பொதுத்தமிழ் இலக்கணம் ரிவிஷன் இருக்கும். அது என்ன அப்படின்னா, சைட் பை சைடு வந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு தலைப்புக்கே 20-30 கொஷின் இருக்கிற மாதிரி ரிவிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? என்னென்ன பேட்டர்ன்ல எல்லாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பிலே ஒரு 20-30 பேட்டர்ன் நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, எப்படி கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ண அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் போய் பிளேலிஸ்ட்டில் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து அலகு 6 யூனிட் 6 அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த யூனிட் 6 முடிஞ்சிருச்சுன்னா 7 மட்டும்தான், ஒரே ஒரு யூனிட்டு. அந்த தமிழறிஞரும் தொண்டும், அதில் வந்து மனப்பாட பகுதிகள் தான் அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் எல்லாமே இலக்கணம். 85 மார்க்கு இதில் வந்துடுது. மிச்சம் அந்த லாஸ்ட் யூனிட்ல மட்டும் ஒரு 15 மார்க்கு தான். அது பாட புத்தகத்துலேருந்து நம்ம படிக்கிறது தான். அது ரொம்ப ஈஸி. இன்னும் ஒரு மேக்ஸிமம் 1 மந்த்துக்குள்ளேயே நம்ம ஹோல் சிலபஸையும் தமிழை முடிச்சிருவோம். சைட் பை சைடாக ரிவிஷனுக்கு ஒரு 2000 கொஷின் கிட்ட கவர் ஆகுற மாதிரி இதுலேருந்து ரிவிஷனும் கொடுத்துருவோம். அப்புறம் ஒன்ஸ் கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலகிராம் லிங்க்லையோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டினியூஸாக நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இதில் நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், யூனிட் 6ல் இருக்கிற இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த எல்லாத்தையும் தான் இந்த டாபிக் எல்லாம் கவர் பண்ண போகிறோம். பாருங்க, ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த டாபிக்கு ஆல்ரெடி நம்ம நிறைய வாட்டி இதே சிலபஸில் கொடுத்ததே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. ஏற்கனவே ஒரு வாட்டி அயற்சொல் தமிழ் சொல் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க நம்ம அதில். அயற்சொல் தமிழ்ச்சொல். அப்போ அயற்சொல் தமிழ் சொல்னா தமிழ் சொல் இல்லாத மற்ற பிறமொழி சொற்கள் எல்லாமே அதில் வந்துடும். அயற்சொல் தமிழ் சொல்னு ஒரு டைட்டில் இருக்கு. அடுத்தது கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு ஒன்று இருக்கு.
கலைச்சொல், கலைச்சொல் அறிவோம். இந்த கலைச்சொற்கள்லையும் அதே மாதிரி 6th 12th வரைக்கும் இருக்கிற எல்லா கலை சொற்களும் கொடுத்துட்டோம். அது இதுக்கு முந்தின ஒரு யூனிட்ல கவர் ஆச்சு, அது கொடுத்துருக்கோம். நம்மளோட பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோ இருக்கு. இன்னொன்று அதே மாதிரி அயற்சொல், வேறு மொழி சொற்களை எப்படி தமிழ் சொல்லுக்கு மாத்துறது, அதுக்கு வந்து ஒரு 300 400 இதே மாதிரி அயற் சொற்களும் அதுக்கான தமிழ் சொற்கள் மீனிங்கும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த டாபிக். இப்போ கலைச்சொல்ல ஆங்கில சொற்களும் வரும், மற்ற சொற்களும் கலந்து வந்துடும். இதில் தான் ஆங்கிலம் தான் அதிகமாக இருக்கும். ஆங்கில சொல் எல்லாமே பாட சம்மந்தப்பட்டது எல்லாம் அந்த வீடியோவில் கவர் ஆயிடுச்சு. அயற்சொல் தமிழ் சொல்லையும் அதே மாதிரி பிறமொழி சொற்கள் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு வீடியோவை இதில் கேட்டிருக்காங்க. அதனால என்ன சொன்னேன்னா, பாடப்புத்தகத்தில் இருக்க குறிப்புகள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ப்ராக்டிஸுக்கு இதுலேயும் நான் கொஞ்சம் வேர்ட்ஸ் கொடுக்குறேன், ஆங்கிலம் டு தமிழ் அந்த மாதிரி. இதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயெல்லாம் இந்த தலைப்பு பார்க்குறீங்களோ அது கூட சேர்ந்து அயற்சொல்லையும் இந்த கலைச்சொல் அறிவோம் ரெண்டு வீடியோவும் நீங்கள் சேர்த்து தான் பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே சேர்ந்தது தான். இதில் நீங்கள் பார்க்குறதா அதில் கொஷினாக கேட்பாங்க, அதில் பார்க்குறது இதில் கேட்பாங்க, எல்லாம் ஒரே டாபிக் ரிலேட்டட் தான். அதனால நீங்கள் வந்து ஒன்று படித்தாலே மூணு இதுக்குமே வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாபிக்னா இது மட்டும் கிடையாது, அந்த ரெண்டு தலைப்பும் சேர்ந்து நீங்கள் எல்லாமே சேர்த்து கம்பைண்டாக படிச்சுக்கோங்க. அதுலேயே தேவையான அளவுக்கு நிறைய கொடுத்துருக்கேன், அதுவே உங்களுக்கு படிக்க டைம் இருக்காது. சரி, இதில் பாருங்க, விளக்கம். ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்பது பல மொழிகளில் உள்ள சொற்களின் பொருளை, எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கிற சொற்களோட பொருளை எடுத்து மற்றும் அதோட பயன்பாட்டை ஒப்பிட்டு அதற்கான சரியான தமிழில் மாற்றங்களை ஆராய்தல். அதை அப்படியே தமிழ்ல வந்து அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த தலைப்பு. இதன் முக்கிய நோக்கம் மொழிகளிடையே சரியான பொருள் மாற்றம் செய்யும் திறனை கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா டிரான்ஸ்லேட் பண்ண நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் இதுக்கு முந்தின வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நிறைய கவர்மெண்டோட டாக்குமெண்ட்டு, சர்க்குலரு இதெல்லாம் வரும்போது அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குற TNPSCல வேலை வாங்கிட்டு போகிறவங்களுக்கே அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலை, டிரான்ஸ்லேட் பண்ணி திரும்ப கவர்மெண்ட்டுக்கு ரிப்ளை லெட்டர் அனுப்ப முடியலை, இதெல்லாம் பிரச்சனை ஆகுறதுனால இந்த மாதிரி தலைப்புகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பாட புத்தக குறிப்புகள் எல்லாம் பார்த்துடலாம். 9th ஸ்டாண்டர்டில் புது புக்கில் மட்டும் ஒரு சில தலைப்புகள் வந்து இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்குரியது மட்டும் இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் ரொம்ப பழைய புக்கு இதெல்லாம் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லைப்பா. ஏன்னா புக்கில் இருக்கிறதே கேட்க போகிறது கிடையாது. அவங்க சாம்பிளுக்கு தான் இதை நம்ம பார்த்துக்கிறணும். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்றப்பல நம்ம ஆன்சர் பண்ணணும். இப்போ மேக்ஸ் பார்க்குறோம், புது புக்கில் பார்த்துட்டு திரும்ப நான் பழைய புக்லேயும் போய் மேக்ஸ் பார்க்கணுமா, ஃபுல்லாக எல்லா டாப்பிக்கும் 6th 12th வரைக்கும் போடணுமா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இல்லை, புது புக்கில் பார்த்துட்டு அதே கண்டென்ட் தான். மேக்ஸ் எங்கே போனாலும் அதே கண்டென்ட் தான். அதே மாதிரி தான் இலக்கணம். நீங்கள் புது புக்கில் இருக்கிறது எல்லாமே ஓரளவு கவர் பண்ணிட்டாலே போதும்.
ஓகே, இப்போ பாருங்க, மொழிபெயர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லிங்குவிஸ்டிக்ஸ். லிங்குவிஸ்டிக்ஸ்னா அதுக்கு சரியான தமிழ் மொழி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் வார்த்தை வந்து மொழியியல். மொழியியல் அப்படிங்கிறது லிங்குவிஸ்டிக்ஸ். அடுத்தது லிட்ரேச்சர். லிட்ரேச்சர்னா இலக்கியம். இது எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். லிட்ரேச்சர்னா இலக்கியம். அடுத்தது ஃபைலாலஜிஸ்ட். ஃபைலாலஜிஸ்டா? ஃபிலாலஜிஸ்ட். ஓகேவா? இதுக்கு என்ன பேர்னா மொழியியல் அறிஞர் அப்படின்னு பேரு. அறிஞர். அடுத்தது பாலிகிளாட். பாலிகிளாட்னா பல்மொழி. பாலினானே பல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பல்மொழியாளர். பல்மொழியாளர். அடுத்தது ஃபோனாலஜிஸ்ட். ஃபோனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒலியியல். ஃபோனிம், ஒலியன் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? ஒலியியல் அறிஞர். லஜிஸ்ட், லாஜிஸ்ட்னு வந்துட்டாலே அதெல்லாமே அந்த அந்த துறை சார்ந்த அறிஞர்களை குறிக்கிறது. டிக்ஸ் டிக்ஸ்னு வருதுல்ல, இங்க பாருங்க, லிங்குவிஸ்டிக்ஸ், ஃபோனிக்ஸ் அப்படின்னா அது அந்த துறைன்னு அர்த்தம். ஓகேவா? துறை சம்மந்தப்பட்டது. இதுக்கு வந்து என்னது? ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிவியல். ஒலி சம்மந்தப்பட்டது, அதனால ஒலிவியல். ஓகேவா? இதெல்லாம் வந்து இப்படி இருந்து நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்த உடனே எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஓரளவு முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்சிருந்தோம்னா இந்த மாதிரி டைரக்டா, ஏன்னா ஆப்ஷன்ல நாலுமே கரெக்டாக இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மனப்பாடமாவே பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். பாருங்க, அறிஞர்களின் பொன்மொழிகளை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு கீழேயே ஆன்சர் கொடுத்துருக்கேன். அறிஞர்களின் பொன்மொழிகள், இதை வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் மட்டும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, every flower is a soul blossoming in nature. இது யார் சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம தேவையில்லை. நம்மளுக்கு தேவை அந்த பொன்மொழிகள் தான். Every flower is a soul blossoming in nature அப்படின்னா இயற்கையில் மலர்ந்து மனதை மகிழ்விக்கும் ஒவ்வொரு மலரும் ஒரு ஆன்மா அப்படிங்கிறது தான். Every flower is a soul, ஒவ்வொரு மலருமே ஒரு ஆன்மா. எப்போ? இயற்கையா மலர்ந்து மனதை மகிழ்விக்கும் போது. இதுதான் அவர் சொன்னது. ரெண்டாவது, sunset is still my favourite colour and rainbow is second.
அதாவது எல்லாருமே நம்ம ரெயின்போ கலர்ஸ் தான் பிடிக்கும்னு சொல்லுவோம். அப்படியே அந்த வானவில்லை பார்த்தாலே சந்தோஷப்படுவோம், அந்த வானவில் கலர் வந்து. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, சன்செட் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு பிடிச்ச ஃபர்ஸ்ட் ஃபேவரேட் கலரு, அதுக்கு அடுத்து தான் ரெயின்போ கூட எனக்கு அப்படின்னு சொல்றாரு. மாலை கதிரவன் என் மனம் கவரும் நிறம், வானவில் அதற்கு அடுத்தது, வானவில் கூட அதுக்கு அடுத்துதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது an early morning walk is a blessing for a whole day. காலையில எந்திரிச்சு, அதிகாலையில எந்திரிச்சு வாக்கிங் போறது வந்து அந்த ஹோல் டேக்கும் ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி. இதை எப்படி தமிழ்ல சொல்லலாம்னா, காலை நடை ஒரு நாளின் முழுவதும் ஆசீர்வாதம் ஆகும். ஒரு நாளின் ஆசீர்வாதம், ஒரு நாள் முழுக்க நம்மளுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமா ஃபீல் பண்ணணும் அப்படின்னா அந்த ஏர்லி மார்னிங் வாக் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து just living is not enough, one must have sunshine, freedom and a little flower. ஆக்சுவலாக இதோட மீனிங்லாம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் டீப் மீனிங்காக இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையில சூரிய உதயமும் சுதந்திரமும் ஒரு அழகான பூவோட மலர்ச்சி, இதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியம். சும்மா வாழ்றது வாழ்க்கை கிடையாது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறது அதோட மீனிங். ஆனா நம்மளுக்கு தேவை அப்படியே மொழிபெயர்த்துன்னு தானே கேட்டிருக்காங்க, அதனால அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனா அங்க வந்து போய் நீங்க வந்து உள்ள இருக்க அர்த்தம் கேட்குறாங்களா இல்ல டைரக்ட் மீனிங் கேட்குறாங்களான்றதை பார்த்து ஆப்ஷனை வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஃபோர்த் ஒன், வாழ்வது மட்டுமே போதாது, ஒருவருக்கு சூரிய ஒளி, சுதந்திரம் மற்றும் ஒரு சிறிய மலர் வேண்டும். அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது மொழிபெயர்ப்பு தான். இதை நான் வந்து உள்ளர்த்தம் கொடுத்தேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, இல்லையே அங்க வேற என்னமோ கொடுத்துருக்கு, நீங்க ஒண்ணு கொடுத்துக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. அதனாலதான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கோம். பொன்மொழியை டிரான்ஸ்லேட் தான் பண்ண சொன்னாங்க. நம்ம எக்ஸாம்ல இது என்ன குறிக்குது, இது என்ன அர்த்தத்துல வருது அப்படின்னு கேட்டா நீங்க டிரான்ஸ்லேட்டும் பண்ணி மனசுக்குள்ள அதோட மீனிங்கை ஆப்ஷன்ல இருந்து எடுத்து எழுதணும். ரெண்டு விதமாகவும் கொஸ்டின் வந்து கேட்கலாம். கொஸ்டினுக்கு ஏத்தாப்புல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியும் கேட்கலாம், டிரான்ஸ்லேட் பண்ணி அதோட அர்த்தம் அப்படியும் கேட்கலாம். பொருள் எதை வந்து குறிக்குது அப்படின்னு. அடுத்து பாருங்க, அதே 9th ஸ்டாண்டர்ட்ல இன்னொரு இயல்ல பின்னாடி மொழித்திறன்ல கொடுத்ததுதான் இது. ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இதை வந்து இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்க, அதான் மொழிபெயர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னது? பாட்டில் சைலோஃபோன், சைலோஃபோன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே இது பாட்டில் சைலோஃபோன் எப்படி மேக் பண்றது? Make music with bottles. You will need 6 glass bottles, wooden spoon, water, food colouring. First fill one bottle with water, then fill each colour with other bottle with slightly less than the bottle next to it.
ஃபர்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க, fill one bottle with water, then fill each other bottle with slightly less than the bottle next to it. Second one, add some food colouring to help you to see the different level of water. Third one வந்து tap the bottles with the end of a wooden spoon. Can you play a tune? இது என்னன்னா, ஒரு பாட்டில்ஸ் இருக்கு, ஒரு 5-6 பாட்டில் எடுத்துக்கிறாங்க. அதுல வேற வேற லெவல்ல தண்ணியை நிரப்பிக்கிறணும். நிரப்பிட்டு அதுல கலரையும் ஆட் பண்ணிக்கணும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கலர், ஏன்னா நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக எது எந்த பாட்டில்னு. அதுக்காக ஆட் பண்ணிட்டு இப்போ ஒரு உடன் ஸ்பூனை வச்சு அது மேலே நம்ம அது மேலே தட்டுனோம்னா ஒவ்வொன்றும் ஒரு சவுண்டில் வரும். இப்படி சர்ன்னு இழுத்தோம்னா ஒரு சவுண்டு வரும். சைலஃபோன் வந்து அப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சவுண்டு வரும் இல்லையா? இப்போ பாட்டிலை வச்சு நம்ம சைலஃபோன் கிரியேட் பண்ணியிருக்கோம், இவ்வளோதான். இப்போ இதை தமிழில் எப்படி சொல்லலாம் பாருங்க. இது கொடுத்துருக்கதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. பாட்டில் சைலஃபோன், அதாவது குப்பிகளுடன் இசை உருவாக்குங்கள். இதுக்கு தேவையானவை 6 கண்ணாடி குப்பிகள், மரக்கரண்டி, நீர், உணவு நிறம், அதாவது ஃபுட் கலர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ஒரு குப்பியை முழுவதும் நீரால் நிரப்புங்கள். அடுத்த குப்பியை அதன் பக்கத்தில் உள்ளதை விட சிறிது குறைவாக நிரப்புங்கள். செகண்ட் ஒன் வந்து நீரின் மட்டங்களை தெளிவாக காண சில உணவு நிறங்களை சேருங்கள். தேர்ட் ஒன் வந்து மரக்கரண்டியின் முனையால் குப்பிகளை தட்டுங்கள். நீங்கள் ஒரு பாடலை வாசிக்க முடியுமா? இப்போ ஒரு டியூனை வந்து உங்களால கிரியேட் பண்ண முடியுதா? அவ்வளோதான். இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ண தெரிஞ்சா போதும். ரொம்ப அப்படியே பயங்கரமா பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனா மரக்கரண்டி, குப்பி, உணவின் நிறம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தெரியணும். அப்பதான் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. பின்வரும் பத்தியில் இடம்பெற்றுள்ள பிறமொழி சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுதுக. அதே 9th ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்க ஒரு மொழியை ஆள்வோம்ல இருக்க எக்ஸசைஸ் தான் இது. இதுல வந்து ஒரு பெரிய பேராகிராஃப், இதை ஃபுல்லாக அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் பண்ண சொல்றாங்க. நம்மளுக்கு எக்ஸாமுக்கு இப்படியெல்லாம் கேட்க போறது கிடையாது. என்ன இதுல இருந்து ஒரு வேர்டோ ஒரு சென்டென்ஸோ கொடுத்து நம்மளுக்கு கேட்கலாம். பாருங்க, நாக்கு தான் ஐம்புலன்களிலேயே ரொம்ப வீக்கு. அதற்கு 4 ஆதார ருசிகள் தான் தெரியும். எலுமிச்சையின் புளிப்பு, சர்க்கரையின் தித்திப்பு, காப்பியின் கசப்பு, உப்பு. இவை தவிர சேவரி என்று சொல்கிற டேஸ்ட் எல்லாம் இந்த 4 ஆதார ருசிகளின் கலப்பு தான். நாக்குக்கு 4 டேஸ்ட் தான் பேசிக்கா தெரியுமா? ஆனா நம்மளால நிறைய டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ண முடியுது இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த எப்படி 3 கலர் மிக்ஸ் ஆகி பல ஆயிரக்கணக்கான கலர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது ஷேடு, அது மாதிரி இந்த 4 டேஸ்ட் தான் நம்ம நாக்குல இருக்கு. அது மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பல ருசிகளை நம்மளால உணர வைக்குது. இந்த ருசிகளை தொட்டு அறிய நாக்கில் வெவ்வேறு இடங்கள் உண்டு. தித்திப்பு நுனி நாக்கு நம்மளுக்கு தெரியும். இனிப்பு வந்து நுனி நாக்குல தெரியும். உப்பு நாக்கு முழுக்க பரவலா தெரியும், குறிப்பா நுனியில. கசப்பு உள்நாக்குல தான், அந்த உள்நாக்குல அந்த கசப்பு இருந்துட்டே இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். புளிப்பு இது ரெண்டுமே உள்நாக்குல இருக்கும்.
சேவரி. நாக்கின் வலது இடது புறங்கள் வந்து புளிப்பும் சேவரி இதுவும் டேஸ்ட்டும் நாக்கோட வலது பக்கம் இடது பக்கம் மாறி மாறி அதுக்கேற்றாப்புல டேஸ்ட் தெரியும். ஒரு சராசரி மனிதனுடைய நாக்கில் 9000 சுவை அரும்புகள் உண்டு. சுவை அந்த சென்ஸ் இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, டேஸ்ட் சென்ஸ் மட்டும் 9000 இருக்காம். அலட்டல் வேண்டாம், உடனே ரொம்ப பீத்திக்க வேண்டாம். குழந்தையின் நாக்குடன் ஒப்பிடும்போது இது ஒன்றுமே இல்லை. நம்மளை விட குழந்தைகளுக்கு அதிகமா இருக்குமா. ஏதாவது மருந்தை நாக்கில் தொட்டால் குழந்தைகள் என்னமாக எக்ஸ்பிரஷன் காட்டுகின்றன. சுவைக்கு வாசனையும் சேர வேண்டும். சுவைனா சுவைக்கு நாக்கு மட்டும் தேவை கிடையாது, வாசனையோட சாப்பிடும்போது மட்டும்தான் அதோட டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும்னு சொல்றாங்க. இரண்டும் ஒத்துழைத்தான் தான் பாதாம் அல்வா, ஐஸ்கிரீம் போன்றவற்றை ருசிக்க முடியும். ரெண்டு டேஸ்ட், மூக்கும் இருக்கணும், வாடையும் இருக்கணும், டேஸ்ட்டும் தெரியணும். அப்பதான் நம்ம அதை வந்து முழுசா வந்து ஃபீல் பண்ண முடியும். மூக்கை பிடித்து கொண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்கள், ஜில்லென்று இருக்கும். அவ்வளவே. ஏதோ ஜில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்குமே தவிர அதோட டேஸ்ட் பெருசா நம்மளுக்கு தெரியாது. இது வேணா நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே சூடும் உணவின் தோற்றமும் முக்கியம். ஓகேவா? அதே மாதிரி மூக்குக்கு மொத்தம் 7 வாசனைகள். நாக்குக்கு 4 ருசி தெரிகிற மாதிரி மூக்குக்கு 7 வாசனை மட்டும்தான் பேசிக்கா இருக்குமா. கற்பூர வாசனை, பெப்பர்மின்ட் வாசனை, மலர்களின் வாசனை, மஸ்க் என்னும் அரபு சேக் சென்ட் வாசனை, ஈத்தர் அல்லது பெட்ரோல் வாசனை, அழுகிய முட்டை வாசனை, காட்டமான அமில வாசனை. இந்த 7 வாசனைகளோட கலப்புகளால தான் நம்மளால ஆயிரக்கணக்கான வாசனைகளை உணர முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க டிரான்ஸ்லேஷனுக்காக தெரியாட்டி கூட நம்ம நார்மலா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் தான் இதெல்லாம். இது ஆக்சுவலா எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா சுஜாதாவோட புக்கு ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற ஒரு புக்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கண்டென்ட். இது மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்து நம்மளை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லலாம். பாருங்க, இதோட ஆன்சர் இங்க நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்க ஜஸ்ட் ரீட் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. The tongue is the most important among the 5 sense. It recognizes only 4 basic tastes: the sourness of lemon, the sweetness of sugar, the bitterness of coffee and saltiness. Apart from these, savory, known as umami, is merely a combination of these 4 fundamental tastes. Different areas of the tongue detect these tastes. Sweetness, tip of the tongue; saltiness, spread across, mainly at the tip; bitterness, inner tongue; sourness, savory, left and right sides of the tongue. An average human tongue contains 9,000 taste buds. No exaggeration. Compared to a child tongue, this is nothing. Have you ever noticed how children react when something bitter or medicinal touches their tongue? Taste must include smell as well.
Only when both work together can we truly enjoy almond halwa, ice cream and similar foods. Try eating ice cream while pinching your nose. It will feel cold, that's all. Additionally, temperature and appearance of food are also important. The nose can detect 7 types of smells: camphor scent, peppermint scent, floral scent, musk and Arabic scent, either or petrochemical scent, rotten egg scent, pungent acid scent. By combining these 7 smells, we can recognize thousands of different scents. இதான் இதோட டிரான்ஸ்லேஷன். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும் சரி. பாருங்க, அந்த புக்கு பேரை கூட மாற்றிருக்கு. ஒய் ஃபார் what how அப்படிங்கிறது புக்கு, சுஜாதாவோட புக்கு. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து புக்கில் இருக்கிறதையும் கான்செப்டையும் தெரிஞ்சுக்கோங்க. கொஷின் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல ஆன்சர் பண்ணிக்கணும். கூடுதல் குறிப்புகள் நிறைய கொடுத்துருக்கோம் பாருங்க. ஆல்ரெடி நான் வந்து சொன்ன மாதிரி பழைய 2 வீடியோலையும் இதே மாதிரி நிறைய கூடுதல் குறிப்பு கொடுத்துருக்கேன். அது கூட இதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய விஷயங்கள் நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற வார்த்தைகள் தான், அதனால தெரியும். ஒரு சில தெரியாததை மட்டும் நீங்க மார்க் பண்ணி திரும்ப படிச்சுக்கோங்க. கூடுதல் குறிப்புகளை வெரிஃபை பண்ணிக்கோங்க. கடைசியா நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல் அற்ற தமிழ் சொற்றொடரை அறிக. இங்கிலீஷ் வேர்டு மிக்ஸ் ஆகாத முழுசா தமிழ் வார்த்தை மட்டும் இருக்கிற சென்டென்ஸ் எதுன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பஸ்ஸில் ஃபுட்போர்டில் டிராவல் செய்யாதே. ஃபுட்போர்டு, பஸ்ஸு எல்லாம் நம்மளுக்கு இங்கிலீஷ் வேர்டு தெரியும், வராது. பஸ்ஸில் வாசற்படியில் பயணம் செய்யாதே. நம்மளுக்கு பஸ்ஸு பஸ்ஸுன்னு சொல்லி சொல்லி பஸ் இங்கிலீஷ் வேர்டுன்றதே மறந்துடுவோம். அப்ப டக்குன்னு இது கரெக்டாக தானே இருக்குன்னு நினைச்சிருவோம். ஆக்சுவலாக பஸ் இங்கிலீஷ் வேர்டு, அதனால அதுவும் வராது. பேருந்தில் படிக்கட்டில் பயணம் செய்யாதே அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இங்கேயும் ஃபுட்போர்டுன்னு வந்திருக்கு, அதனால நாலாவது ஆப்ஷனும் வராது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை எழுது. மிசைல். மிசைல் அப்படின்னா அணுகுண்டா, செயற்கைக்கோளா எல்லாமே இந்த அஸ்ட்ரோ சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கு. அப்ப இதுல எது இதுக்கு கரெக்டானது அப்படின்னா மிசைல்னா ஏவுகணை அப்படிங்கிறது தான் சரியானது. ஆகாய விமானம் செயற்கைக்கோளுக்கு சேட்டலைட் வந்துடும், அணுகுண்டுக்கு ஆட்டம் பாம்புன்னு வந்துடும், ஆகாய விமானம் எல்லாம் வராது. மிசைல்னா ஏவுகணை. புரியுதா? இந்த மாதிரி எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வரலாம். அதுல இங்கிலீஷ் வேர்டை தமிழாவும் இல்லை தமிழ் வேர்டை இங்கிலீஷாவும் எப்படி வேணாலும் மாற்ற சொல்லி கேட்கலாம். இந்த டைட்டிலில் பிறமொழி சொற்களும் தான் இருக்கே, இதுல ஃபுல்லாக இங்கிலீஷாவே இருக்குன்னா நான் சொன்ன அந்த பழைய 2 வீடியோவிலையும் பிறமொழி சொற்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷுக்கு தான் அதிகமாக கொடுக்கல, அதனால இதுல ஃபுல்லாக இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் கவர் ஆயிரும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேர்ட் கொஸ்டின், கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று. இதில் கோரல் என்பதன் ஆங்கில சொல் என்ன? இந்த மாதிரியும் கேட்பாங்கப்பா. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்ப கவனமா நீங்க செய்யணும். இப்போ கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று, இது உங்களுக்கு எங்க பார்த்திருக்கோம்னு தெரியுதா? சிலப்பதிகாரத்துல கண்ணகி கிட்ட பாண்டிய மன்னன் சொல்லுவார். கண்ணகி வந்து எப்படி நீங்க என் கணவரை கொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது அவரு கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று, திருடனை கொல்றது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, பெரிய குற்றம் கிடையாது, உன் வீட்டுக்காரர் வந்து திருடன் தானே அப்படின்னு சொல்லி கோபமா சொல்லுவார். அந்த வார்த்தை தான் இது. அப்ப கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று. அப்ப கோரல்னு இந்த இடத்துல என்ன மீனிங்ல சொல்றாரு? கில்லிங் அப்படிங்கிறது தான் ஆன்சர். கள்வனை கொல்றது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. வயலன்ஸ் வராது, வன்முறை, இன்ஜஸ்டிஸ் வராது, சிவியாரிட்டி வராது. ஓகேவா? அப்ப இதோட ஆன்சர் வந்து கில்லிங். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருத்துக ஃபார்மேட்ல கேட்டிருக்காங்க. பொருத்துக இந்த ஃபார்மேட்லயும் கேட்கலாம். 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அந்த ஆப்ஷனுக்குரிய ஆன்சர் இந்த பக்கம் இருக்கும், நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணோம். அப்போ அவங்க ஒரே இதில் 4 கொஸ்டின் கேட்டதுக்கு ஈக்குவல் ஆயிருது இல்லையா? அதனால மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் கேட்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு இதில் ஆப்ஷன்ல நம்ம டிக் பண்ணிட்டு ஓடிடக்கூடாது, கரெக்டாக தெரிஞ்சு போடுறவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்க, ஃபர்ஸ்ட் இது புல்லட்டின். புல்லட்டின் அப்படின்னா என்ன அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ். இது வந்து 1. ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸும் ஃப்ளாஷ் நியூஸும் டக்குன்னு வாசிக்கும் போது நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். கவனமா பாருங்க. ஃபேக் நியூஸ்னா பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ்னா சிறப்பு செய்தி. அடிக்கடி நம்ம ஃப்ளாஷ் நியூஸ்ன்னு பார்ப்போம். அடுத்து டெட்லைன். இதுதான் உன்னோட டெட்லைன், அதுக்குள்ள நீ முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப டெட்லைன் அப்படின்னா குறித்த காலம். இதெல்லாம் நியூஸ் பேப்பர் சம்மந்தப்பட்ட, நியூஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கான வார்த்தைகள். அப்ப எப்படி வந்திருக்கு? 4 3 2 1. இங்க எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏவ்ல இருக்கு. அப்ப இதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஃபிஃப்த் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கிளாஸ் விண்டோ. கிளாஸ் விண்டோ அது அப்படியே இங்கிலீஷ்ல கொடுக்காம, இப்ப கிளாஸ் விண்டோ அப்படின்னு இங்கிலீஷ்ல கொடுக்கறதுக்கு பதிலா அதவே அப்படியே தமிழ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம அதை கரெக்டா ரீட் பண்ணும்போது தப்பு பண்ணிடாம கரெக்டா ரீட் பண்ணணும். இப்ப கிளாஸ் விண்டோ, கிளாஸ்னா கண்ணாடி, ஓகே தெரிஞ்சிருச்சு. இப்ப நம்ம பிரச்சனையே இந்த விண்டோ தான். விண்டோனா ஜன்னலா, சாளரமா, கண்ணாடி? கண்ணாடி வராது, சாரை கண்ணாடின்னு வந்துருச்சு, பின்னாடி கண்ணாடின்னு வந்திருக்கு, அதனால ஓகே. ஆக்சுவலா ஜன்னல்னா, ஜன்னல்ன்றது பிறமொழி சொல், இது தமிழ் வார்த்தை கிடையாது. இது நம்ம பிறமொழி சொற்கள் படிக்கும்போது இது படிச்சிருப்போம். நீங்க அந்த இதில் போய் வெரிஃபை பண்ணுங்க, நான் கூடுதல் குறிப்பில் இது கொடுத்துருப்பேன். ஜன்னலுக்கு வந்து சுத்த தமிழ் சொல் வந்து சாளரம்.
சரியா? சாளரம் அப்படிங்கிறது தான் வந்து ஜன்னலுக்கான தமிழ் சொல். இன்னொரு சுத்த தமிழ் சொல்லும் இருக்கு ஜன்னலுக்கு. அது என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க கீழே. தெரியாட்டினா நானே கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கப்புறம் சொல்றேன். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. ஜன்னலுக்கு சாளரம் அப்படிங்கிறது ஒரு தமிழ் சொல், இன்னொரு தமிழ் சொல் இருக்கு, நானே கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டியும் ரெஃபர் பண்ணி கீழே நீங்க சொல்லுங்க ஆன்சர்ல. அப்ப இதோட ஆன்சர் என்ன? கிளாஸ் விண்டோ அப்படின்னா கண்ணாடி சாளரம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஏன்னா இங்கேயும் சாளரம் இருக்கு, ஆனா கிளாஸ் சாளரம்னு கொடுத்துருக்காங்க, அதனால வராது. கண்ணாடி சாளரம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இவ்வளவுதான்ப்பா இந்த வீடியோ, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தலைப்புகள் வரும்போது ஆல்ரெடி நம்மளோட சிலபஸ்லேயே இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருமை பன்மை அறிதல்னு ஒரு இடத்துல இருக்கும், ஒருமை பன்மை பிழை அறிதல்னு ஒரு இடத்துல இருக்கும், எதிர்ச்சொல் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும், எதிர்ச்சொல் கண்டறிதல்னு ஒரு இடத்துல இருக்கும். இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நீங்க படிக்கணும். ஒருவேளை நெக்ஸ்ட் இயர் சிலபஸை கொடுக்கும்போது இதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். பட் இதெல்லாமே ஒரே இதை தான் ரிப்பீட்டடாக அவங்க வேற வேற மாதிரி கொடுக்குறாங்க சிலபஸ்ல. கொஞ்சம் சிலபஸ்லேயும் கன்ஃபியூசன் நிறைய இருக்கு. அதனால நீங்க படிக்கும்போது இதெல்லாம் கம்பைண்டாக படிச்சுக்கோங்க. இதெல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். ஓகே, திரும்ப அடுத்த டாபிக்ல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.